என்ன மேடம் இங்கே பண்ணிட்டு இருக்கீங்க? நானும் உன்னை கீழெல்லாம் தேடிட்டு இருக்கேன், ஆளையே காணோம்.
ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான். எனக்கு ஏதோ சும்மா மேலே உட்காரணும் போல் இருந்தது, அதனால் அப்படியே கொஞ்ச நேரம் வந்து உட்காந்துட்டு போகலான்னு வந்தேன். நீங்கள் என்னைக்கு மேலே வந்திருக்கீங்க?
என்னன்னா சும்மா தான் உன்கிட்ட அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு போகலான்னு தான் வந்தேன். கீழே எனக்கும் எவ்வளோ நேரண்டி அங்கேயே உட்காந்துருக்கிறது போர் அடிக்குது. அதான் நீ இங்கே இருக்கேன்னு தெரிஞ்சோடனே குடுகுடுன்னு ஓடி வந்துட்டேன்.
<laughs> ஓ அப்படியா, சரி சரி.
அடுத்து நம்ம கல்யாணமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஏய் சும்மாடி, நானா சொல்கிறேன், அப்படி தான் இருக்கும்னு எனக்கு தோணுது.
ம், தோணும் தோணும்.
அனு, நம்ம கல்யாணம் முடிஞ்சு எங்கே போகலாம்?
எங்கே போகலான்னா புரியலையே.
ஏய் ஹனிமூன்குடி, எங்கே போகலான்னு சொல்லு.
ஐயோ, இப்போ எதுக்கு அதை பற்றிலாம் கேட்குறீங்க? இன்னும் கல்யாணமே ஆகலையா? அதுக்குள்ளே அதுக்கப்புறம் ஹனிமூன் போகிறத பற்றி இப்போயே பேசிகிட்ருக்கீங்க.
இல்லடி, இப்போவே நம்ம எங்கே போகலான்னு முடிவெடுத்து வச்சுக்கணும்ல. அப்போ தான் மேரேஜ் முடிஞ்ச உடனே நம்ம போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். டேட் ஃபிக்ஸ் ஆனோடனே நம்ம புக் பண்ணிடலாம்ல, அதனால தான் கேட்குறேன்.
ஐயோ, நீங்கள் இருக்கீங்களே, எல்லாத்துலேயும் அவசரம் தாங்க உங்களுக்கு.
அதெல்லாம் பரவாயில்ல, நீ சொல்லு.
இப்படி திடீர்னு கேட்டால் எப்படிங்க சொல்கிறது? அதெல்லாம் யோசிக்கணும்ல. இதுவரையும் நான் அதை பற்றி யோசித்ததே இல்லை. சடனாக கேட்டிங்கன்னா நான் என்னன்னு சொல்கிறது? நான் யோசித்து சொல்லட்டுமா?
ஏண்டி இதுவரையும் உனக்கு எங்கே போகணுன்னு கூடவா ஆசையே இருந்திருக்காது? இந்த பிளேஸ்க்கு போனால் நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு பிளேஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி எந்த பிளேஸ்க்கு போகணும்னு உனக்கு தோணதே இல்லையா?
இல்லைங்க, நான் அதை பற்றிலாம் யோசித்ததே இல்லை. அதனால தான் எனக்கு டக்குன்னு தெரியல. நான் யோசித்து சொல்கிறேன் உங்களுக்கு.
ம் சரிங்க மேடம், யோசிச்சு சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Take your own time. அப்புறம் நான் கேட்கணும்னு நினச்சேன், அவன் திரும்பவும் வந்து ஏதாச்சும் பிரச்சனை பண்ணானா?
அது எப்படிங்க வருவான்? நீங்கள் அன்றைக்கி மிரட்டின மிரட்டுக்கே பயந்துட்டான் போல். அதுக்கப்புறம் நான் அவனை பார்க்கவே இல்லை.
ம் பரவாயில்லையே, நமக்கும் ஒரு ஆள் பயப்படுறாங்களே.
<laughs>
அனு, கொஞ்சம் என் பக்கத்தில் வந்து உட்காரலாம்ல, ஏண்டி அவ்வளோ தூரத்தில் உட்காந்துருக்க?
என்னது? ம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீங்கள் அங்கேயே உட்காருங்க, நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன்.
சரி, நீ வரலன்னா என்ன, நான் வரேன்.
ஏங்க சொன்ன கேளுங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
அதெல்லாம் முடியாது.
ஏங்க நகர்ந்து போங்க. இவ்வளோ பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கீங்க, யாராச்சும் மேலே வந்துட்டா என்ன ஆகும்? நகர்ந்து போங்க.
ஏய், சும்மா இருடி, அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க. அனு, இந்த ராத்திரி நேரத்தில் இந்த நிலா வெளிச்சத்தில் உன்னை இவ்வளோ பக்கத்தில் பார்க்குறப்ப நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா?
ஏங்க சும்மா இருங்க, என்ன இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க?
ஏண்டி நான் பேசக்கூடாதா? என்ன மேடம் பதிலே காணோம், ஆழ்ந்த சிந்தனைக்கு போயிட்டீங்க போலயே.
ஏங்க சும்மா இருங்க, நான் போகிறேன் கீழே.
அதெல்லாம் முடியாது, நீ போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும். Anu, I love you.
I too love you மாமா.
என்னாச்சுப்பா, எல்லாரையும் வர சொல்லியிருக்க?
அம்மா, அது ஒரு நல்ல விஷயத்தை பற்றி பேசலான்னு தான் எல்லார்கிட்டயும் பேசிட்டு முடிவெடுக்கலான்னு வர சொல்லியிருக்கேன். அடுத்து தை மாதம் வரப்போகுதுல்ல.
ஆமாம், அதுக்கு என்னப்ப?
அம்மா, தை மாசத்துல அர்ஜுனுக்கும் அனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாமான்னு ஒரு யோசனைம்மா. அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு.
அதுக்கு இப்போ என்ன அவசரம்?
இல்லைம்மா, ரெண்டு பேரும் விரும்புகிறாங்கன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. எதுக்கு நாட்களை கடத்திக்கிட்டு இருக்கணும்? ஒரே வீட்டில் வேற இருக்காங்க. அதனால தான் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு யோசனைம்மா.
அண்ணனுங்க சொல்கிறதும் கரெக்டு தானம்மா. ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் விரும்புகிறாங்கன்னு ஊரில் தெரிய வந்தால் அப்புறம் எல்லாரும் நாலு விதமாக பேசுவாங்க. அவங்க பேசுறதுக்குள்ளே நாமளே நாள் பார்த்து குறித்து கல்யாணம் பண்ணிடலாம்ல. அதான் எல்லாரும் முடிவு பண்ணிட்டு தானே வந்து பேசுகிறீங்க. என்ன எதுக்கு கேட்டுட்டு இருக்கீங்க? என்னமோ பண்ண வேண்டியது தானே.
ஏம்மா இப்படி பண்றீங்க? எதுவும் நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா? எவ்வளோ நாள் ஆனாலும் இப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க. என்னம்மா பண்ண முடியும் நாம? நீங்க இப்படி கோவமா இருந்தா மட்டும் அவன் சோனியா கல்யாணம் பண்ணிக்க ஒத்துப்பானா என்ன? அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாமா. நீங்க அதுக்கு கோவத்தை விட்டுட்டு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறத பத்தி யோசிங்க.
ஆமாம்மா, அண்ணன் சொல்கிறது தான் கரெக்டு. எப்படி இருந்தாலும் நீங்கள் வேண்டாம் வேண்டான்னு சொன்னாலும் அவங்க மனசு மாற போகிறது இல்லைம்மா. நம்ம ஏம்மா கஷ்டப்படுத்தி அவங்கள வேற ஒருத்தருக்கு பிடிக்காம விருப்பம் இல்லாதவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்? சும்மா இருங்கம்மா, அவங்க விரும்பினவங்களே அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
டேய், இப்போ நான் கல்யாணம்லாம் வேணான்னு சொல்லவே இல்லையே. எனக்கு விருப்பம் இல்லைன்னு மட்டும் தானே சொல்கிறேன். உங்கள் மனசுக்கெல்லாம் என்ன தோணுதோ அது செய்யுங்கடா. என் விருப்பத்தை எதிர்பார்த்து எதுக்கு என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கீங்க? நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன் இந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பம் இல்லைன்னு. அப்படி இருந்தும் நீங்கள் தான் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க. இப்போ வந்து எதுக்கு என்கிட்ட விருப்பத்தை மட்டும் கேட்குறீங்க? முடியாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். திரும்பி திரும்பி என்கிட்ட கேட்டு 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 என்ன டென்ஷன் பண்ணிட்டே இருப்பீங்களா? நான் இப்போவும் சொல்கிறேன், எப்பவும் சொல்கிறேன், என்னால் அவளை என்னோட கடைசி மருமகளை ஏற்றுக்கவே முடியாது. புரியுதா? நான் எப்பயும் அவளை மருமகளை நினைக்கவும் மாட்டேன். ஆனால் எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமும் இல்லை. ஆனால் நீங்கள் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கன்னா வைங்க. வந்து என்கிட்ட எதுக்கும் கேட்கவே கேட்காதீங்க. இது பண்ணலாமா அது பண்ணலாமான்னு எந்த விஷயத்தையும் என்கிட்ட கேட்காதீங்க. இப்போவே சொல்லிட்டேன். திரும்பி திரும்பி என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தீங்க அப்புறம் நான் மனுஷியாக இருக்க மாட்டேன்டா. வந்துட்டானுங்க இப்போ தான் சும்மா கல்யாணத்தை பற்றி பேசிக்கிட்டு. எப்படியும் நான் தான் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன். இவனுங்க தான் அவங்க இஷ்டத்துக்கு செய்ய போகிறாங்க. ஆனால் சும்மா பேச்சுக்கு மட்டும் நம்மளை கேட்டுட்டு இருக்க வேண்டியது. என்னமோ பண்ணுங்க.
அம்மா சொன்னா கேளுங்கம்மா, ஒரு நிமிஷம் நில்லுங்க. நீங்க இல்லாம எப்படிம்மா நாங்க கல்யாணம் பண்ண முடியும்?
அத்தை, அட போங்க, என்னமோ பண்ணிட்டு போங்க. சும்மா இதுக்கப்புறம் என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. என்ன மாமா அத்தை இப்படி சொல்லிட்டு போகிறாங்க? இப்போ என்ன பண்ண முடியும் நாம?
அண்ணி, அம்மா ஒத்துக்கலன்றதுக்காக இந்த கல்யாணத்தை பண்ணாமே இருக்க முடியுமா அண்ணி? அம்மா ஒத்துக்கவே மாட்டேன்னு முடிவோடு இருக்காங்க. அவங்க பேச்சுக்கு இது பண்ணி நம்ம கல்யாணமே பண்ணி வைக்காம அந்த பிள்ளைங்களை எத்தனை நாள் அண்ணி இருக்க முடியும்? நல்லா இருக்காது அண்ணி. ஊர்லலாம் தெரிய வந்துருச்சுன்னு வைங்க, இவங்க ரெண்டு பேரும் விரும்புறாங்கன்னு. அப்புறம் ஒரே வீட்டில் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்கன்னு சும்மா ஏதோ ஒன்று பேசிட்டு இருப்பாங்க அண்ணி. இதெல்லாம் சரிப்பட்டு வராது அண்ணி. கல்யாணம் பண்ணுறது தான் கரெக்டுன்னு எனக்கு தோணுது.
அண்ணே, நான் ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லு ராதிகா.
அண்ணே, நானுமே அம்மா கிட்ட முடிஞ்ச வரையும் பேசி பார்த்துட்டேனே. ஆனால் அம்மா வந்து ஒத்துக்கவே மாட்டேன்னு முடிவோடு இருக்குது. அம்மாவுக்கு கவலைலாம் அவங்க அண்ணா ஃபேமிலி அப்படியே போயிடுச்சு, அவங்க வந்து இனிமேல் நம்மக்கிட்ட அவ்வளோ உறவாக இருக்க மாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்குண்ணே. நான் சொன்னாலும் அவங்க கேட்டுக்க மாட்டேன்றாங்க. அண்ணா ஃபேமிலி ஒத்துக்கிட்டா ஒருவேளை அம்மா மனசு மாறும்னு நினைக்கிறேனே.
அதுதான் அன்னைக்கு மாமா அத்தை எல்லாருமே எங்களுக்கு கல்யாணத்துல விருப்பம் தானே ராதிகா சொல்லிட்டு போனாங்க. அப்புறமும் ஏன் அம்மா இந்த மாதிரிலாம் யோசிக்குது?
ஆமாண்ணே, நானும் சொன்னேன். ஆனால் அம்மாவுக்கு என்ன வருத்தம்னா, சந்தியா ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு அவங்க யாருமே வீட்டுக்கே வரலல்லண்ணே. எல்லாரும் மண்டபத்துக்கு வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. சரியா அம்மா கிட்ட வந்து மாமா மூஞ்சி கொடுத்து கூட பேசவே இல்லையா. அதனால தான் அம்மா ரொம்ப கஷ்டத்தில் இருக்குண்ணே. அவங்களுக்கு ஒருவேளை மாமாவே வந்து பேசினா அம்மா ஒத்துக்கும்னு நினைக்கிறேன்.
புரியுது ராதிகா, ஆனா எப்படி போய் நம்ம பேச முடியும்? நீயே சொல்லுமா. அவங்க கிட்ட போய் திரும்பி நிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எந்த மூஞ்சி வச்சுட்டு நான் போய் நிப்பேன்னு எனக்கு தெரியல. அவங்க வந்து மன்னிச்சு பெருந்தன்மையா போனதே பெரிய விஷயம். இதுல போயிட்டு நம்ம அவங்க கிட்ட திரும்ப திரும்ப நின்னா அவங்க என்ன நினைப்பாங்க ராதிகா? அதுதான் அத்தை என்ன சொல்லுவாங்களோ தெரியலையே, ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
இல்லை மாமா, அவங்க தான் அன்றைக்கி ஒத்துக்கிட்டேன்னு தானே மாமா சொல்லிட்டு போனாங்க. ஒரு வார்த்தை சும்மா அவங்கக்கிட்ட பேசி பார்ப்போமே. அவங்க வந்து பேசுனாங்கன்னா அத்தை மனசு மாறும்ல. அவங்களோட விருப்பம்தான் மாமா. நாம் அவங்கள வந்து கட்டாயப்படுத்தலாம் வேண்டாம். அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் வந்து பேசட்டும், இல்லைன்னா விட்டுறலாம் மாமா. நாம் அதுக்கப்புறம் எதுவும் சொல்ல வேணாம். என்ன சொல்கிறீங்க மாமா?
நீ என்னப்பா செந்தில் சொல்ற?
எனக்குமே ராதிகாவும் அண்ணியும் சொல்றது கரெக்டுன்னு தானா தோணுது. நாம ரெண்டு பேரும் போயிட்டு பேசிட்டு வருவோமா மாமா கிட்டயும் அத்தைக்கிட்டயும்?
நீயும் அப்படியே இப்ப சொல்றியேப்பா செந்தில். அத்தை மாமா எதுவும் நம்மள. சரி, என்ன பண்றது? நாளைக்கே போய் பேசிட்டு வருவோமா?
சரிண்ணே, நாளைக்கு வேலை கம்மியாக தானே இருக்கு. நானுமே வரேண்ணே, ரெண்டு பேரும் போகலாம். போயிட்டு அத்தைக்கிட்டயும் மாமா கிட்டயும் உட்காந்து பேசி பார்க்கலாம். அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் வரட்டும்ண்ணே, இல்லைன்னா நம்ம கம்பல் பண்ண வேண்டாம்.
அப்போ சரிம்மா ராதிகா, நீ சொன்ன ஐடியா நல்லா தான் இருக்கு. நாளைக்கு நானும் செந்திலும் போயிட்டு பேசிட்டு வரோம், சரியா?
அண்ணே, நானும் கூட வரேனே. நான் அத்தை கிட்ட பேசுகிறேனே.
அப்படியா? சரிம்மா, நாளைக்கு நம்ம மூணு பேருமே போயிட்டு வரலாம்.
அண்ணி, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே? அட, இதில் எனக்கு என்னம்மா இருக்குது ராதிகா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் 3 பேரும் போயிட்டு வாங்க. பையனை வீட்டில் விட்டுட்டு போ, நான் பார்த்துக்கிறேன். ஆ சரிங்க அண்ணி.
வசந்தி, என்னாச்சுமா? ஏன் ஒரு மாதிரியாவே இருக்க? நானும் வெளியவே பார்த்தேன், மூஞ்சே ஒரு மாதிரி வச்சிட்டு இருக்க. கல்யாண பேச்சு பேசிட்டு இருக்கப்ப வந்து இப்படியே இருக்க. ஏன் உனக்கு விருப்பம் இல்லையோ?
அது அப்படிலாம் இல்லைங்க, விருப்பம் இல்லாமலாம் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு மாதிரி தயக்கமாக இருக்குது.
தயக்கமா? என்னம்மா சொல்ற?
ஆமாங்க. என்னன்னா என் தங்கச்சி எந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு போனாலும் நல்ல மருமகளாக இருக்கணும்னு பேர் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அவள் நம்ம வீட்டுக்கே வரத்துக்கு முன்னாடியே அத்தைக்கு பிடிக்காத மருமகன்னு பேர் வாங்கிட்டாளேங்க. அவள் கல்யாணம் பண்ணி இங்கே இருந்தாலும் அத்தை அவகிட்ட முகம் கொடுத்து பேசுவாங்களா? அவளை நல்ல மாதிரியாக நடத்துவாங்களா? அதெல்லாம் நினச்சாதாங்க கஷ்டமாக இருக்குது.
இங்க பாரு வசந்தி, நீ எதுக்கு இப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்க? அதெல்லாம் அம்மா மனசு போக போக மாறும். உன் தங்கச்சி மாத்த மாட்டாளா சொல்லு? அவ எவ்வளோ திறமையான பொண்ணு, சீக்கிரமா அம்மா மனசை மாத்திருவா. நீ அதை பத்திலாம் யோசிச்சுட்டு இருக்காத. அவகிட்ட நீ ஏன் பேச மாட்டேன்ற? பாவம் தெரியுமா, அவ என்கிட்டயே வந்து ஒரு நாள் அழுதுட்டு இருந்தா, அக்கா என்கிட்ட பேச மாட்டேன்றான்னு. நீ ஏன் வசந்தி அனு மேல கோவமா இருக்க? அவ எந்த தப்பும் பண்ணலல்ல. அது காதல் வர்றதெல்லாம் ஒரு இயல்பான விஷயம், அதுக்காகலாம் நீ கோவப்படலாமா?
அதெல்லாம் எனக்கு புரியுதுங்க. ஆனால் என்கிட்ட அவள் இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சதை என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல. எனக்கு அவளை பார்க்குறப்பெல்லாம் அவள் என்கிட்ட மறைச்சது மட்டும்தாங்க ஞாபகம் வருது. நான் பேசாமலாம் இருக்க மாட்டேன். ஆனால் எனக்கு கொஞ்ச நாள் ஆகணும், கொஞ்சம் டைம் வேணும் அவகிட்ட நான் சகஜமாக பழகிறதுக்கு. அதுக்காக எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்லாம் அர்த்தம் இல்லைங்க. அவள் அர்ஜுனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா சந்தோஷமாக இருப்பாள். ஏன்னா அர்ஜுன் ரொம்ப நல்ல பையன். அவன் அவளை ரொம்ப நல்லா பார்த்துப்பான். அது எல்லாமே எனக்கு புரியுது. ஆனால் என் மனசு மாறுறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும்.
இங்க பாரு வசந்தி, நான் ஒன்னே ஒன்று சொல்றேன். அனுக்கு இந்த வீட்டில் 1000 சொந்தம் இருந்தாலும் அவ மனசு உன்னதான் முதல்ல தேடும். ஏன்னா நீ தான் அவ கூட பிறந்த அக்கா. ஏன்னா அவளுக்கு அம்மா அப்பா இல்லை, நீ அக்கா மட்டும்தான். என்னதான் நாங்கள் மாமா அக்கான்னு இந்த வீடு ஃபுல்லாக சொந்தங்கள் இருந்து அவ மேலே பாசத்தை கொட்டினாலும் அவளுக்கு நீ தான் முதல்ல தோணும். உன்கிட்ட பேசணும்னு தான் ரொம்ப ஆசைப்படுவா. நீ அதை புரிஞ்சுக்கோ வசந்தி, அப்பதான் அவ சந்தோஷமா இருப்பா. அவ கல்யாணத்துக்குள்ளேயாச்சும் நீ அவளை புரிஞ்சு ஏத்துக்கோ. கல்யாணத்தப்ப நீ சந்தோஷமா அவளை வரவேற்கிறது தான் அவ விரும்புவா. அதை தான் நானும் விரும்புவேன். அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
ஏங்க சரிங்க, நான் முடிஞ்ச வரையும் சீக்கிரமாக அவளை மன்னிச்சு ஏற்றுக்க முயற்சி பண்ணுறேன். இது அவளுக்காக இல்லை, உங்களுக்காக, உங்களோட நல்ல மனசுக்காக மட்டும் நான் அவளை ஏற்றுக்க முயற்சி பண்ணுறேங்க.
அது போதும் வசந்தி, நீ கண்டிப்பாக ஏற்றுப்ப, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ அதை பற்றி எதுவும் யோசிக்காத. இப்போ வா, நிம்மதியாக படுத்து தூங்கு. சாப்பிட்டு அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு வீட்டில், அதை பற்றி எதுவும் யோசிக்காத. நாளைக்கு நானும் அண்ணாவும் போய் பேசிட்டு வரோம், சரியா? ஒரு நல்ல நியூஸோட தான் நாங்கள் வருவோம். நீ எதை பற்றியும் யோசிக்காத.
ம் சரிங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye friends.
Bye friends.